Sunil sir, நீங்க சொல்லுங்க, நெல்சன் சார் கிட்ட இல்ல எனக்கு புரியல அப்படின்னு நீங்க கேக்குற ஒரு கேள்வி என்னவா இருக்கும்?
எல்லாமே நான் சொல்றேனே, எல்லாமே அப்படிதான், புரியல, எல்லாமே அதான். அது அவர் நடிக்கவே இல்லை. அவர் ஆக்சுவலாக எதை சொன்னாலுமே ஃபர்ஸ்ட் புரியல தான் சொல்லுவார், புரியல அப்படின்னு தான் கேட்பாரு. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பத்து தடவை சொல்லுவோம், அப்போதான் புரிஞ்சுப்பார். அது அவர் தான் ஆக்சுவலாக. அது
அது வந்து அவர் ஒரு ரியல் பர்சனா தான் அது.
அதுதான் இப்போ நீங்க கேட்டீங்களே, என்ன ஆன்சர்?
புரியல புரியல.
புரியல.
நெல்சன் சார், இப்ப வந்து இவங்க சொன்னாங்க விஜய் சார் வந்து யாரா இவங்க அந்த மாதிரி ஒரு வைப்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எப்படி இந்த டீம் அவரு ரிசீவ் பண்ணாரு, அவர் எப்படி இவங்க கூட ஜெல்லானாரு?
இல்லை சார், எனக்கு சார் ப்ரீவியஸ் ஷூட்டிங்லலாம் எப்படி இருந்திருப்பாருன்றது எனக்கு தெரியல. இங்கே வரும்போது ஃபஸ்ட்டு எங்களுக்கும் சார் புதுசு, சாருக்கும் நாங்கள் புதுசு. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் த்ரீ ஃபோர் டேஸ் கொஞ்சம் காமாக இருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் இல்லை, அதுக்கப்புறம் சும்மா அப்படியே ஜாலி ஆகிட்டாங்க. சார் எப்போவுமே சைலண்ட்டாக இருப்பார், நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் பாட்டுக்கு இருப்பார், எதுவும் அவர் வேலை கரெக்டாக பண்ணுவார், திருப்பி உட்காந்துருப்பார், அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அவரே பார்த்துட்டு அங்கங்கே இப்போ சிரிப்பு சத்தம் எங்கேயா கேட்டுகிட்டே இருக்கும். யாராவது ஏதாவது விளையாடிட்டு இருப்பானுங்க, ஏதாவது பண்ணுவானுங்க, பண்ணிட்டு அவர்கிட்டே போய் வர சொல்லுவாங்க, சரி இந்த மாதிரி இன்றைக்கி ஒன்று பண்ண இப்படிலாம் சொல்லி ஒரு பாயிண்டில் ஓகே இவனுங்கெல்லாம் இப்படி தான் போல இருக்குன்னு சொல்லி அவரும் எங்கள் கூட அப்படியே ஜாலியாக ஜெல்லாக ஆரம்பிச்சிட்டார். ஸோ வேறு யாராவது பண்ணால் கூட இப்போ அவரு நோட்டீஸ் பண்ணி பார்த்தியா அங்கே நடக்குன்னு சொல்லி நம்மகிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஸோ இந்த மாதிரி அது அந்த ஏரியாவோட வைப் இருக்குல்ல, இப்போ நீங்கள் ஆக்சுவலாக பார்க்குறது ரொம்ப கம்மி. இவங்க நாலு பேர் தான் இருக்காங்க, இந்த மாதிரி இன்னும் ஒரு ஏழு பேர் இருக்காங்க அங்கே. ரெட்டின்னு, யோகி பாபு, நிறைய பேர் இருப்பாங்க. ஒருத்தர் மாத்திரம் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தாலே எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சிடும். அதனால சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப வாய் வலிக்குது, சிரிச்சு சிரிச்சு தலை வலிக்குது, நான் ஓரமாக போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லி அவர் உட்காந்ததெல்லாம் இருக்குது. யோ முடியல இன்னைக்கு போதும், நான் இன்னைக்கு அங்கே போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட்ல சாரும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஹெட் மாஸ்டர் முன்னாடி இருக்கிற மாதிரி சாருக்கு முன்னாடி சாருக்கு பின்னாடி அந்த மாதிரி வந்து இருந்ததா சார்?
அப்படி ஒரு விஷயமே இல்லைங்க. அவர் எப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவர் நம்மளை ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆக்கிடுவார். அவர் வந்து அந்த எனக்கு வந்து டே ஒன் டே டூலேயே வந்து அந்த ஐஸ் பிரேக்லாம் பண்ணிட்டார். எதுவும் நமக்கு வந்து அவர் இருந்தால் ஒரு மாதிரி இல்லைன்னு வரும். எப்போவுமே ஒரே மாதிரி தான் அவரும் இருப்பார், நாங்களும் ஒரே மாதிரி தான் இருப்போம். எந்த ஒரு விஷயத்துக்குமே அஃபென்சிவாகவோ அஃபண்ட் ஆகிட மாட்டார். இப்போ நம்ம சம்டைம்ஸ் அவர் இருக்காருன்னு தெரியாமல் ஏதாவது பண்ணிவிடுவோம், நமக்கே தெரியாமல். அதெல்லாம் அவரே புரிஞ்சுப்பார், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க. ஏன்னா வாண்டடாக யாருமே எதுவுமே பண்ண போகிறதில்ல. Very matured, very confident. அவரை பற்றி அவருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பார்.
நானுங்க டெய்லி அந்த ஷூட்டிங் பண்ண ஒரு டுவெண்ட்டி செவன் டேஸ் இங்கேருந்து பூந்தமல்லி அந்த என்னது என்ன ஸ்டுடியோ பேர்,
சுந்தர் சுந்தர் தேட்டர்.
சுந்தர் தேட்டர்.
சுந்தர் தேட்டர் விட்டாக்கு கோகுலம் ஸ்டுடியோ. இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்குள்ள நானும் இன்னைக்கு அந்த தளபதிக்கு முன்னாடி போயிடணும்னு பார்ப்பேன், முடியவே முடியாது. நான் போய் நிறுத்துவேன், பார்த்தா அவரோட காருக்கு கவர் போட்டு மூடின்னு இருப்பேன். எப்பப்பா வந்தாருன்னு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேக். ஏன்பா அவருக்கு நைன் தேர்ட்டி தானேப்பா ஷார்ட்டு, அவரு ஏன்பா செவன் தேர்ட்டிக்கெலாம் வர்றாரு அப்படின்னு. அது நீங்கள் அவரே கேளுங்கன்ட்டாங்க அந்த அவரோட அசிஸ்டன்ட். சரி வேணான்ட்டு விட்டு உள்ளே போய் ஜாலியாக வரு. அப்போ கேட்குறேன், தலைவர் ஏன் தலைவர் நீ காலையிலேயே வந்துரு.
அது லத்தாஜிக்கு ஆகிடும். நைன் தேர்ட்டி தானே இருக்குன்னா யாரும் என்னை கேட்க போகிறதில்ல. பட்ல என் பாடியே என்னை கேட்காம போயிடும். ஸோ செவன் தேர்ட்டி வர்றது வந்துடணும். ஐயோ, அதான் நீங்கள் இந்த லெவலில் இருக்கீங்க.
பயங்கர டிசிப்ளினா இருப்பார். அவர் தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் வருவார்.
டிசிப்ளின் டு the கோர். நம்ம எல்லாம் அப்போதான் நினச்சேன், நம்ம எங்கேயாவது மாட்டிக்குவோம், வரவே முடியாதுங்க அங்கேருந்து. எவ்வளோ நான் ஒரு நாள் நான் ஆறு மணிக்கே எழுந்துட்டேன்.
ஆமா, இவர் இவர் மட்டும் தான் கார்ல வந்தார், மீதி எல்லாரும் சாப்பிட்றல வந்தாருங்க. நாங்க இவர் மாட்டிக்கிட்டாரு, மீதி பேர் எல்லாம் வந்துட்டாங்க.
அதுக்கப்புறமா வர்றவர் தான் இவரு.
கிளம்புறதே லேட்டு.
இவர் எப்போ வருவாரு? லாஸ்டா நைன் ஓ கிளாக் தங்குது செவன் தேர்ட்டி, இவர் வர்றது நைன் நைன் ஃபிஃப்டீன். எங்கன்னு கேட்டால் அசிஸ்டண்ட்டுங்களால வந்துட்டா மாதிரியே காமிப்பானுங்க. ஏய், நான் தான் முதல் கேரவன்ல இருந்தேன், என்னை தாண்டி தான் போகணும், வரவே இல்லை வரவே இல்லைன்னா அப்புறமா வந்து இறங்க. இவர் காலையில எழுந்திருக்க முடியாது.
ஏங்க எனக்கு
சார், நீங்க வந்து ஷூட்டிங்ல வந்து கவனிச்சிருப்பீங்க, யார் வந்து பயங்கரமா சேட்டை பண்ணி ஷூட்டிங்கை டிஸ்டர்ப் பண்றது?
அவர்தான்
டிஸ்டர்ப்
இவர் தான், அவரையே கேக்குறீங்க.
அவரே தான், அவரே தான்.
பூஜா ஹெக்டே சாப்பிட வைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுருவாரு.
ஏங்க திருவண்ணிய கூப்பிட்டு
நீங்க எல்லாரும் சொல்லுங்க, அவர் எப்படி எல்லாம் டிஸ்டர்ப் பண்றாரு?
இல்ல இல்ல
நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்கன்னா ஆப்போசிட்ல இருந்து அப்படியே உங்களையே பார்த்து ஏதாவது வெறுப்பேத்திட்டு இருப்பாரு.
ஆமா,
இப்படிலாம் ஒரு நவரசத்தையும் காட்டுவார் மூஞ்சில.
ஆ
அவனா ரெடி அல்ல அந்த ஆள் ஏதோ பண்ணினே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இவர் அப்படியே இந்த மாதிரி எங்க டிஸ்டர்ப் பண்றது? வேற யாராவது ரெண்டு பேர் சிரிச்சு அவங்க ரெண்டு பேர் பேசியிருந்தா பிடிக்காது. ஒரு படத்துல செந்தில் வருவார்ல பதினி பதினின்னு, அதே மாதிரி வந்து நான் அவன் கூட சிரிச்சு பேசினுக்கிறான், அவன் என்ன தெரியுமா அவனை பத்தி சொல்ல. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கோவமா பேசின்னு இருப்பாங்கல்ல, நம்ம கிட்ட சொல்லுவாரு, ரெண்டுத்துக்கும் மூட்டி விட்டேன் இப்ப எப்படி இருக்குது பாரு.
இவங்களை என்ன சொல்லு, இல்ல இல்ல உண்மையை சொல்லிடுறேன், இவ்வளவு தூரம் இல்ல இல்ல அவன் நடுவுல பூஜா இழுத்து விட்டான்டா.
நீங்க ஏன் நடுவுல என்ன பேசுறீங்க? ஜி ஜி நீங்க பேசும்போது நான் பேசுறேன்னா
பின்ன புரியலையே.
பூஜா வந்து இவனுங்களால போய் பேச தெரியாது. ஏன்னா நார்த் அங்கெல்லாம் போய் பெரிய ஆள் கேளுங்க, அவங்க அப்பா தாத்தா டேய் கம்மிடுறா கேளுங்க.
இல்ல அப்ப கூட அப்பா சொன்ன சொல்ல அப்பா மாதிரி அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுவார் பூஜா. இவங்கிட்ட தான்
Approaching language is a tool. நம்மளோட அப்ரோச் நேரம் போன அதுல என்ன ஒரு மாதிரிலாம் பார்த்துச்சு ஃபர்ஸ்ட் டே. ரெண்டாவது நாள் தளபதி தளபதிட்ட போயிட்டு ஜாலியாக பேசுறது, நெல்சன்
அப்படியெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
ரோசா பூல தாலி ஊத்துன மாதிரி இருக்கும்.
பேசுறது, டிஓபி மாஞ்சா மாஞ்சா என்ன பார்த்தாங்க, ஓ இந்த ஆள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம ஜாலியாக பேச, அது இவனுங்களுக்கு ஜெல்லஸ், நம்மளால முடியலையே.
எங்களுக்கு ஜெலஸ்ன்னு அவர் நினைச்சுக்கிறாரு.
ஏன்னா அது கேரவன் வந்து நிக்குமா?
நீங்க ஏங்க ஏங்க ஜெலஸ் ஆவறீங்க நீங்க?
அவர் நினைச்சு அவங்க எங்களுக்கு
ஏமா
அதானே.
ஜெலஸே இல்ல, அவங்க அப்பாவை மிஸ் பண்ணி அவங்க அப்பா மாதிரி இருக்கிறவங்கிட்ட
அந்த பொண்ணு பேர் என்னது?
ஏங்க உங்க இந்த உங்க
பேசினுக்கிறாங்க.
உன் பேர் என்ன?
பேர் என்னன்னு கேக்குறாரு.
சாரு.
சாரு. இங்க கேளு, அந்த பூஜா வரும் பழக்கமாயிடுச்சா, அந்த பூஜா கேரவன் வரும், கேரவன் கூடிய ஒரு எட்டு பேர் பெரிய கூடாரம் ஒன்று போட்டு நல்லா கேஸ் ஸ்டவ்ல வச்சு அடிச்சு தூக்குவானு. என்னம்மா அது என்ன? இல்லை எனக்கு சாப்பாடு தனியாக தான், அப்போ எனக்கு அனுப்பிச்சிடுமா மத்தியானம். ஓ வெரி குட். உடனே இந்த பக்கம் அந்த ஸ்டண்ட் மாஸ்டருங்க அவனுங்க பர்மாவிலேருந்து கொண்டு வந்து செம்மையாக செஞ்சு இப்படியேங்க அது ஒரு ஃபீஸ்ட் மாதிரி நடந்துனே இருக்கும் டெய்லி.
இவர் என்ன பண்ணுவார்னா எல்லார் வீட்லயும் போய் வாங்கி சாப்பிடுவார். இதுதான் அவரோட பூஜாக்கு என்ன சாப்பிடுது, அன்பறிவு என்ன சாப்பிட்றாங்க, நமக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையும் வந்து அசம்பிள் பண்ணுவார்.
ஆமா, இல்ல ஆக்சுவலா இவர் என்ன பண்ணுவாருன்னா இவங்க வீட்டுல இருந்து வர்றதை எடுத்துட்டு
சிக்கன்
வர வச்சுட்டு ஆமா, இவர்
போய் இவரு வீட்டுல எடுத்து வந்த மாதிரி கொடுப்பாரு கேவலமா.
அசிஸ்டன்ட் அடிச்சிடுவான்.
வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி கொண்டு போய் பூஜா கிட்ட கொடுத்துட்டு பாவம்.
இவர் பண்றது அந்த மேனேஜர் வேலை தான் இது. ஆனா அவர் பண்ண மாதிரி பண்ணுவாரு.
இந்த கேங்ல ஹீரோயின் வந்து யாரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்?
சாரோட சாரோட
சாரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
சாரோட பெஸ்ட்
பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்
ஏங்க அப்பா மாதிரி தாத்தா மாதிரிங்கிற சும்மா.
ஏங்க எல்லாமே கொஸ்டின் சார் தாங்க,
சார் தான்.
ஆமா, எப்பவுமே ஷூட்டிங் முடிஞ்சோடனே
எல்லாத்துக்குமே சார் தான்.
சார்
இங்க பாருங்க, ஷூட்டிங் போது ஃபர்ஸ்ட் சுத்துவாங்கல்ல, அது அவர் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவார். ஏன்னா பெரியவர் வயசானவர் யாராவது தான் ஃபர்ஸ்ட் கும்பிடணும், அவர் தான் பண்ணுவார் ஃபர்ஸ்ட்.
ஆனா மைண்ட் லெவல்ல வந்து சிக்ஸ்டீன் தான், ஸ்வீட் சிக்ஸ்டீன்.
ஆமா.
ஏதாவது பண்ணி பிரச்சனை பண்ணி மாட்டாங்கன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தான் போடணும். இவர் உள்ள வர்றது எதுக்குன்னா அங்க ஜாலி பண்றது தான் இவர் வர்றது. அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங்லாம் நம்பர் டூ நம்பர் த்ரீ தான்.
இன்னும் ஒண்ணு செய்வானுங்க, தளபதி செட்டில் இருக்கிற வரைக்கும் தான் ஏய் விடிவி சார் கூப்பிட்டு வர சொல்லு அப்படி இப்படி இப்படின்னு. இப்படி போன உடனே யோ அந்த விடிவியா கூப்பிடியா என்னடா அவரு
சார் இப்போ அவங்க எல்லாம் மூக்கு மேல விரல்ல வைக்க மாதிரி இங்க டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சாங்க.
ஐயோ
ஐயோ அந்த அப்படிதான்.
Sathish Sathish சொல்லி கொடுப்பாரு அவங்களுக்கு.
அது ஒரு பெரிய கூச்சல் ஆயிடுச்சுங்க. போயிட்டு தெலுங்கு டான்ஸ் மாஸ்டர் போட்டு அவர் வந்துட்டு எங்க கையில எல்லாருக்கையிலும் ஒரு கிட்டாரை குத்துட்டு தண்ணி உள்ள நீச்சல் அடின்னு
இல்ல இல்ல, அவர் ஃபர்ஸ்ட் ஆடுனாரு, இவர் ஆடினதை பார்த்தோன்னே நீச்சல் அடின்ட்டாரு.
காலைல வந்த உடனேங்க எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டுருவானுங்க, தண்ணி உள்ள நீச்சல் அடி. அங்கே ஃப்ரேம்லேயே கிடையாது, நமக்கு தெரியாதா?
Sathish நீங்க வாங்க, வந்து அவருக்கு அந்த ஸ்டெப்பை வந்து சொல்லி கொடுங்க.
நான் என்னங்க வரணும், அவர் வர சொல்லுங்க, வாங்க. என்ன கான்ஃபிடண்டா வரீங்க?
ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா, எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா. எப்பா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா, எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா. யாரு இங்க வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சாம ஒதுங்கி போவாண்டா.
Pleasure dancing with you.
மூச்சு
Yeah,
ஆனா இந்த ஸ்டெப்பை நிஜமாவே சூப்பரா போடுவாரு.
ஆமா.
Nelson sir,
ஆமாங்க, படத்துல அவர் தானே பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு வாட்டி பண்ண
ஏங்க வாய் திறந்தாலே போய் தாங்க சொல்லுவாங்க. இவர் இவர் சொல்றதுக்கெல்லாம் ஷாக் ஆகிட்டே இருந்தீங்கன்னா ஷாக்கு தான் ஃபுல்லா.
ஏங்க இப்படி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், ஆறு மணிக்கு மேல எப்படி கூப்பிடுவோம் அந்த மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிருவாப்ல.
எந்த சீன் ஆடியன்ஸ் கூட பயங்கரமா என்ஜாய் பண்ணி பாத்தீங்க சார்?
ஒரு ஷீல்டு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அதை பார்த்து என்ஜாய் பண்ணும்.
ஓகே Sathish, நீங்க
நான் சாங் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன்,
எந்த song Sathish?
Both the songs.
கேளுமா, எனக்கு அந்த படத்துல பிடிச்ச சீன் சொல்லிட்டு பூஜா ஹெக்டே பலார்னு ஒன்று. ஏய் பூஜா.
ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப மெமரபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு, இதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னா?
மறக்கவே மாட்டேன்னா, ஒரு ஆக்சுவலாக அந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்களே, எல்லாருமே லைனில் நிற்கிற மாதிரி. விஜய் சார் லாஸ்ட்டில் நின்றார் பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோ எடுக்க போகும்போது ஆக்சுவலாக விஜய் சார் ஃப்ரண்ட்டில் தான் நிற்கணும் பூஜா முன்னாடி. அந்த ஃபோட்டோ எடுக்கும் போது அவர் என்ன பண்ண, ஃபோட்டோகிராஃபர் வந்து நிற்கிறாரு, விஜய் சார் வந்து எங்கள் இவர் பின்னாடி வந்து எங்களோட லாஸ்ட்டில் வந்து மொத்தமாக நின்ட்டார். நாங்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இவர் வந்து பின்னாடி வந்து நிற்கிறாரு அப்படி பார்த்தா அந்த ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறார், சார் முன்னாடி வாங்க சார். யோ ஈரனா முன்னாடி தான் நிற்கிறேம்மா போயா.
நான் பின்னாடியே நின்னுக்கிறேன்.
அதுல கூட எல்லாரும் கரெக்டா ஒரு இடத்துல பார்க்கும்போது கேவலமா லென்ஸை பார்த்துருப்பாரு.
இவர் இவர் போட்டோவே பார்த்துருப்பாரு.
ஷாக் மாஸ்டர் அவர் வந்து பின்னாடி நிற்கிறாரு, எனக்கு யாருக்குமே தெரியாது. திடீர்னு வந்து நில்றா,
ஷாக் ஆகி கரெக்டாக கேமரா பார்த்துட்டாரு.
ஷாக் ஆகி ஷாக் ஆகி அங்க பார்க்காம எது லென்ஸ் அதை பாக்குறாரு கரெக்டா.
ஷாக்கே கேமரா பார்த்துட்டேன்.
எனக்கு என்னன்னா ஹீரோயின் பக்கத்துல நான் நிக்கிறேன்.